இந்தியா லெவல்ல சரித்திரம் படைத்தவர்கள், வீரமானவர்கள் அப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு தான் அந்த பெருமையே இருக்கு. நாயுடுக்கு, நாயக்கருக்கு தான், அந்த சமுதாயத்துக்கு தான் பெரிய பெருமையே இருக்கு. நான் ரொம்ப அதிகமா பேச விரும்பல. நிறைய கோயில்கள்ல நம்ம தான் பாதுகாத்திருக்கோம். அங்கிருந்து நம்ம படையெடுத்து வரலை, முதல் அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். புழைக்க வரல, தஞ்சம் தேடி வரவில்லை. இங்க இருக்கிற தமிழகத்துல நிறைய ஹிந்து கோயில்களையும் இங்க வாழ்கின்ற மக்களையும் பாதுகாக்கிறதுக்காண்டி வந்தவங்க நம்ம நாயுடு சமுதாயம்.
உள்ள நில்லுங்கண்ணே.
நல்லா ஒரு அதை முறை தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம அதான் மறுபடியும் சொல்றேன், தொழிலுக்காண்டி இங்க தேடி வந்தவங்க கிடையாது. இந்த சமுதாயத்துல இந்து சமுதாயத்தை பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு சில விஷயம் நிறைய அபி அதாவது மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, திருவண்ணாமலை இருக்கு, இந்த மாதிரி அனைத்து கோயில் இருக்கு. சில பேர்த்துக்கு தெரியாத ஒரு கோவில், இப்ப அந்த கோயில்ல நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இந்து சமுதாயத்துக்கு உரிமைப்பட்டவர்கள் நம்ம தான். அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா மகாராஷ்டிரால சொல்லுவாங்க, வீர சிவாஜி ஹிந்து சாம்ராஜ்யத்தை ஒதுக்கி வைத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தென்னகத்துல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்து சாம்ராஜ்யம் அமைச்சவங்க விஜயநகர பேரரசு திருமலை நாயக்கர். இதுல நம்ம மறந்துடவே கூடாது. ஹிந்துத்துவாக்கும் நமக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒரு உணர்வு இருக்கு. அதிகமா பார்த்தீங்கன்னா ஹிந்து அமைப்புல நிறைய ஹிந்து அமைப்புல பார்த்தீங்கன்னா நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிக பேர் தலைமை பொறுப்புல இருப்போம். அது என்னவோ தெரியாது, அது விரும்பி போறதெல்லாம் இல்லை, அதுவா இழுத்துட்டு போய் விட்டுரும். நிறையா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்போம். ஆனா இந்த மதுரை மாவட்டத்துல நம்மளால் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திய ஒரு கோயிலில் இப்போ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இங்கே நிறைய பேத்துக்கு அந்த பிரச்சனை தெரியாது. நான் அதை சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை. திருப்பரங்குன்றம் முருகன் ஆறு படை வீட்டில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் முருகன் வீடு. அந்த முருகனுக்கு இப்போ ஒரு பிரச்சனை. அந்த முருகனுடைய பிரச்சனை என்னன்னா, அங்கே இருக்க மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லி இஸ்லாமியர்களால் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. மேலே கெடா வெட்டுவோன்னு சொல்லி நம்ம இந்துக்கள் என்ன சொல்கிறோம், அது முருகனுடைய மலை அப்படின்னு சொல்லி நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு வரலாறே, அந்த வரலாறே நம்ம தான் படைச்சோம். அங்கே அந்த ம அந்த மலையோட வரலாறு நாயுடு சமுதாயம் படைச்ச வரலாறு தான். அங்கே என்ன ஒரு சூழ்நிலைன்னு நான் அதையும் சொல்லிடுறேன். அதாவது திப்பு சுல்தான் காலத்தில் படையெடுத்து வந்து அவுரங்கசீப் காலத்தில் படையெடுத்து வரப்ப நம்ம ந நம்மளுடைய படைத்தளபதி திருமலாக்கிற்கு படைத்தளபதியாக இருந்தவர் தான் அந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்காண்டி அங்கே ஒரு ஒரு தீவிரவாதி, அதாவது அப்போ படையெடுத்து வந்தவர்களை விரட்டி போய் அந்த மலையில தலையை கொல்லி எடுக்கிறார், வெட்டி எடுக்கிறார். அதனால தான் அங்கே சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அவங்க வந்து அங்கே மசூதி உருவாக்குனாங்க. இவ்வளோ சூழலை இருக்குது. ஆனால் அந்த மலைக்கு நமக்குமே பெரிய ஒரு உறவு இருக்குது.
நீங்கள் என்னண்ணா, நீங்கள் பிலாலு, ராஜப்பா, அக்லைனு.
அந்த திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்கிறதுல நமக்கும் பெரிய கடமை இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்க சொல்லிக்க விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.